சமர்ப்பிக்கும் வருண முதல்ல வந்து அண்ண கேள்விக்கு பதில் சொல்றதுக்கு முன்னாடி நாங்கள் எதற்காக அதை சொன்னோம் நாங்க சொன்னது என்ன அப்படிங்கறது நம்ம பத்திரிக்கை நண்பர்கிட்ட பெருசா பேசலான ஸ்டேஜில் நம்ம ஸ்பீச்ல பேசியிருக்கோம் குறிப்பாக ஸ்ரீரங்கத்தில் திருச்சில இரண்டு இடத்துல அதை பத்தி நம்ம பேசினோம் இப்ப பெரியார் அவர்களை பொறுத்தவரை பாரதிய ஜனதா கட்சியினுடைய நிலைப்பாடு என்ன தொடர்ந்து நம்ம தெளிவுபடுத்தி இருக்கோம் பெரியார் அவர்களை பொறுத்தவரை எத்தனையோ விஷயங்களுக்காக குரல் கொடுத்திருக்கிறாங்க சமூக அநீதி அநீதிகளுக்கு எதிர்த்து போராடி இருக்காங்க அதில் மாற்று கருத்து கிடையாது அது பெரியார் அவர்களை பற்றி எங்களுடைய நிலைப்பாட்டில் எந்த மாற்றமும் இல்லை தொடர்ந்து அதை பேசிக் கொண்டிருக்கின்றோம் இதற்கு முன்பிருந்த தலைவர்கள் எல்லோரும் அதை பற்றி பேசியிருக்காங்க இன்னைக்கு தமிழ்நாட்டினுடைய அரசியலை பொறுத்தவரை இன்னைக்கு மக்கள்கிட்ட நிறைய விஷயங்கள் புதுசா பேச ஆரம்பிச்சிருக்கிறாங்க புது பார்வையில பார்க்குறாங்க உதாரணத்திற்கு ஒரு முக்கியமான கோயிலுக்கு வெளியே போறீங்க அதில் நீங்க சொல்றீங்க கடவுள் இல்லவே இல்லை கடவுள் இல்லை கடவுளை கற்பித்தவன் முட்டால் கடவுளை பரப்புவன் அயோக்கியன் அப்படின்னு ஒரு வார்த்தையை பயன்படுத்துறீங்கன்னா அதை வந்து தமிழக மக்கள் இன்னைக்கு ஏற்றுக்கொள்வதற்கு தயாராக இல்லை எங்களை பொறுத்தவரை பாரதிய ஜனதா கட்சி மக்கள் முன்னாடி நாங்கள் ஒரு ஆர்குமெண்டா வைக்கிறோம் மக்கள் முன்னாடி பாரதிய ஜனதா கட்சியினுடைய நிலைப்பாட்டை வைக்கிறோம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் பாரதிய ஜனதா கட்சிக்கு நீங்கள் வாய்ப்பு கொடுத்து ஆட்சி கட்டளை அமர வைக்கும் பொழுது அந்த வாசகங்கள் அங்கே இருக்காது அதே போல சில டிஎம்கே தலைவர்கள் நேற்று பேசுறாங்க அப்ப பெரியார் சிலை என்ன பண்ணுவீங்க பெரியார் அவர்களை பொறுத்தவரை கோயிலுக்கு வெளியே பெரியார் சிலை இருக்குன்னா அது எங்கே இருக்க வேண்டுமோ அங்கே செல்ல வேண்டும் ஒரு பொது இடத்துல எல்லா தலைவர்களும் எங்கே இருக்கிறாங்களோ பொது இடத்துல எல்லா தலைவர்களுக்கும் கொடுக்கக்கூடிய கௌரவம் எல்லா தலைவர்களுக்கு இருக்கணும் பொது இடத்துல அந்த சிலைகள் செல்ல வேண்டும் எந்த சிலைகளையும் யாரும் சேதப்படுத்துவது போவது கிடையாது எந்த சிலைகளையும் அந்த சிலைக்கு மரியாதை என்ன கொடுக்கணுமோ அதை கட்சி கொடுக்கும் மக்கள் அவர்களுக்கு பிடித்த தலைவர்கள் எல்லா இருக்காங்க ஏற்றுக்கொள்ள வேண்டிய அவசியம் கிடையாது எனக்கு இந்த தலைவரை முழுமையா பிடிக்கும் இந்த தலைவர் எனக்கு பிடிக்காது இது ஒரு காங்கிரஸ் கட்சி திமுக நிறைய தலைவர்கள் கம்யூனிஸ்ட் எல்லாம் நேற்று நிறைய அறிக்கைகள் கொடுத்துருக்காங்க இப்போ ஒரு ஆர்கியூமெண்ட்டுக்கு நம்முடைய மூத்த பத்திரிக்கையாளர் ஒரு பெரிய ஒரு ஐடியலாக் ஒரு சிந்தனையாளர் திரு சோ அவர்கள் சொன்ன கருத்தை நான் மறுபடியும் முன் வைக்கிறேங்கண்ணா சரி பெரியார் அவர்கள் இந்து மதத்திற்கு எதிரான சொன்ன கருத்தை கோயிலுக்கு வெளியே வைக்கணும்னு இந்த அரசியல் கட்சிகள்லாம் சப்போர்ட் பண்ணுறாங்கன்னா பெரியார் அவர்கள் கம்யூனிஸ்டுக்கு எதிராக சொன்ன கருத்தை கம்யூனிஸ்ட் பார்ட்டி ஆஃபீஸ் வெளியே வைக்கலாமா ஸோ இவர்களுக்கு ஒரு நாயம் ஹிந்து கோயிலுக்கு ஒரு நாயம் கிடையாது பெரியார் அவர்கள் மிகத் தெளிவாக கம்யூனிஸ்ட் கட்சியை பற்றி சில கருத்துக்கள் சொல்லியிருக்கிறாங்க அந்த கருத்துக்கள் நான் சொல்ல விரும்பலை அது ரொம்ப அன்பாலட்டபிள் வார்த்தைகள் அது நான் சொன்னால் சில பேர் அஃபென்சிவாக கூட எடுத்துக்குவீங்க அது நீங்கள் போய் சோ அவர்கள் சொன்ன கருத்தை கூகுள் பண்ணிங்கன்னா தெரியும் அது கம்யூனிஸ்ட் ஆஃபீஸ்க்கு வெளியே வைப்போம் அதே போல் திமுக அலுவலகத்துக்கு வெளியே பக்கம் இருபத்தொன்று அதில் பெரியார் சில விஷயங்கள் திமுகவை பற்றி சொல்லியிருக்காங்க அதை போய் திமுக அலுவலகத்துக்கு வெளியே வைப்போம் பெரியார் அவர்கள் காங்கிரஸ் என்பது இந்தியாவிலே ஒழிக்கப்பட வேண்டிய கட்சின்னு சொல்லியிருக்காங்க அதை கொண்டு போய் காங்கிரஸ் ஆஃபீஸ்க்கு வெளியே வைப்போம் அதை அவங்க ஒத்துக்குவாங்க ஸோ இன்னைக்கு இந்த கட்சிகள் வந்து சொல்லக்கூடிய நிலைப்பாடுகள் இல்லை பாரதிய ஜனதா கட்சி தப்பா பேசுறாங்க பாரதிய ஜனதா கட்சி பெரியாரை அவமதிச்சுட்டாங்க பாரதிய ஜனதா கட்சி எங்கேயுமே பெரியாரை அவமதிக்கவில்லை பெரியார் அவர்கள் எங்கே இருக்க வேண்டுமோ பெரியார் அவர்களுக்கு என்ன கௌரவம் கொடுக்கப்பட வேண்டுமோ அதை கொடுப்போம் அதே நேரத்தில் கோயிலுக்கு வெளியே கோயிலை கடவுளை நம்பக்கூடிய மனிதர்கள் செல்லக்கூடிய வழியில் கோவிலினுடைய கோபுரத்தில் ஐம்பது மீட்ரு அறுபது மீட்ரு நூறு மீட்ருக்குள்ளே அந்த வாசகங்கள் அகற்றப்பட வேண்டும் என்பது மக்களுடைய கருத்தை பாரதிய ஜனதா கட்சி தைரியமா நாங்க பிரதிபலிக்கிறோம் இதை அந்த அரசியல் கட்சிகள் புரிந்து கொள்ள வேண்டும் பெரியார் அவர்களை யாருமே முடிச்சுட்டு பேசுறேங்க முடிச்சுட்டு வரேங்க பெரியார் அவர்களை யாருமே தரம் குறைத்து பேசல பெரியார் அவர்களை யாரும் குறைத்து மதிப்பில் பெரியார் அவர்களுக்கு என்ன கௌரவம் கொடுக்கப்பட வேண்டுமோ நிச்சயமா கொடுக்கணும் பொது இடத்துல அந்த சிலைகள் இருக்கப்பட வேண்டும் பெரியார் சொல்லக்கூடிய கருத்துக்களை சார்ந்து யாராவது இயக்கம் நடத்துறாங்கன்னா அங்க இருக்கணும் கோவிலுக்கு வெளியே இருக்கக்கூடாது என்பதுதான் ஸ்ரீரங்கத்தில் பாரதிய ஜனதா கட்சி ஒரு பிரகடனமாக சொல்லியிருக்கோம் இதை மற்ற அரசியல் கட்சி தலைவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும் நம்ம சொன்ன கருத்துக்களை அதே மாதிரி அரசியல் கட்சிகள் நாங்கள் சவால் விடுறோம் பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்தவரை இந்துக்களுக்கும் இஸ்லாமியர்களுக்கும் கிறிஸ்தவர்களுக்கும் சமமாக இருக்கக்கூடிய கட்சி இந்த அதே போல் ஒரு மாஸ்க்கு வெளியே வைக்க அரசியல் கட்சிகள் ஒத்துக்குவாங்களா இந்த அரசியல் கட்சிகள் யாரெல்லாம் எனக்கு எதிர்க்கருத்துக்கள் சொல்கிறாங்களோ சர்ச்சுக்கு வெளியே வைக்கிறா ஒத்துக்குவாங்களா இதுதான் எங்களுடைய பாயிண்ட் பெரியார் அவர்கள் எங்கே இருக்கணுமோ உயரிய கௌரவத்தோடு பெரியார் அங்கே வைக்கலாம் கோவிலுக்கு வெளியே வேண்டாம் என்கின்ற மக்களுடைய கருத்தை நாங்கள் பிரதிபலிக்கிறோம் அதை எங்களுடைய எலெக்ஷன் போல் பிளாங்காகவும் நாங்கள் வைக்கிறோம் அதை அரசியல் கட்சிகள் தன்னுடைய நிலைப்பாட்டை தெளிவுபடுத்தணும் கோவிலுக்கு வெளியே நாங்கள் எடுக்கிறோம் நீங்கள் தெளிவுபடுத்துங்க அதே போல் நாங்கள் இல்லை ஒத்துக்க மாட்டோம்னு அரசியல் கட்சிகள் சொன்னால் பெரியார் அவர்கள் உங்க உங்க அரசியல் கட்சிகளை பத்தி சொன்ன கருத்துக்களை உங்க அரசியல் கட்சியினுடைய வாசல் நீங்க வைக்கணும் அப்ப உங்களுக்கு ஒரு நியாயம் கோயிலுக்கு ஒரு நாயம் என்பதை ஏற்றுக்கொள்ள முடியாது